கோயம்புத்தூர் சூலூர் மார்க்கெட் ரோடு.
என்ன தொந்தரக்கா ஶ்ரீ வேலப்பன் நாயக்கர் சமாதிக்கு வந்திருக்கீங்க?
இந்த கையில் கொப்பளம் வந்துச்சுங்க.
கையில் எந்த இடத்துல கொப்பளம் தொட்டு காமிங்க.
வேறு எங்கே இருக்குங்க?
நான் ஃபோக்கஸ் பண்ணி சொல்லணும்.
இந்த இடத்துல கொப்பளம் வந்துச்சு.
என்ன பண்ணுது
அது? வலி எடுத்துட்டு இருந்துச்சு. இங்கே வரேன்னு சொன்னாங்க. புதுசாக இப்போ தான் வரேங்க நான். சொன்னாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் நல்லா இருந்துச்சு. இங்கே வரேன்னு சொன்னங்காட்டி பரவாயில்லைங்க. வலி வேறு ஏதாவது தொந்தரவு இருக்குமான்ட்டு வரேன்.
வரேன்னு சொன்னோம்னா அப்போ வலி எப்படி குறைஞ்சது?
வலி கொஞ்சம் கம்மியாகிடுச்சு சுத்தமாக கம்மியாயிடுச்சு.
ஹாஸ்பிட்டல் பார்த்து தானே இருந்த?
ஆமாங்க.
அப்போல்லாம் குறையிலையா?
குறையிலைங்க.
இப்போ இங்கே வரணும் வெறும் வாக்கு தானே சொன்னேன்.
ஆமாங்க.
சொன்னோம்னா எப்படி குறைஞ்சது?
கண்டிப்பாக.
ஆ, எப்படி குறைஞ்சதுன்னு கேட்குறேன்.
ஆமாங்க, குறைஞ்சிருச்சுங்க. சக்தியும் இருக்குங்க.
சரி, வேறு மற்ற வேலை பார். சரி, 5 தடவை வரணும்ப்பா.
சரி.
எப்பப்போ உனக்கு அவைலபிள்ப்பா?
ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைங்க.
சரிப்பா. வரும்போது இந்த பொருளெல்லாம் கொண்டு வரணும். 2 கால் தானியம் பாதம் வைக்கிற அளவுக்கு கொண்டு வரணும்.
சரி.
அபிஷேகத்தில் அங்கே எழுதி ஒட்டியிருக்காங்க, டைமு அங்கே எழுதி ஒட்டியிருக்காங்க, அதெல்லாம் பார்த்துக்கோங்க.
சரிங்க. சரி.
அதில் அதுக்கு முன்னாடி அந்த டைம் எழுதி ஒட்டியிருக்காங்களே, அதுலேருந்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இங்கே வர மாதிரி பார்த்துக்கோங்க.
ஆமாங்க.
நீ இப்படி தான் உட்கார வச்சு போடுவாங்க.
சரி. சரி.
2 கால் ஜோடி ஒட்டிங்க.
காலை.
570 ரூபா வாங்கிக்க சொல்கிறேண்ணா.
உங்கள் பேர் என்னங்கண்ணா?
மணிகண்டன்.
எந்தெந்த ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கப்பா?
பல்லடம் ஹாஸ்பிட்டலில் பார்த்தேங்க.
பல்லடம் கிளினிக் பேருப்பா?
பொன்னி ஹாஸ்பிட்டல்.
சரி, இன்னொன்றுங்க?
அந்த கிழிச்சுட்டு போட்டு சிஎல் எடுத்து விட்டாங்க.
சரிங்க.
அப்புறம் அதுக்கு முன்னாடி ராகவேந்திரா, முன்னாடி ஃபஸ்ட் ராகவேந்திரா போனதுக்கு தான் அங்கே பொன்னிக்கு போக சொல்லிட்டாங்க.
சரி. ஏன் கிழிக்காம அவங்களால சரி பண்ண முடியலையா? இப்போ கிழிச்சு அவங்களால சரி பண்ண இல்லை, சரி பண்ணிட்டாங்களா?
ஆமாங்க. இல்லை, இங்கே வர்றேன்னு கிழிக்கிறதுக்கு முன்னாடி இங்கே வரேன்னு சொல்லியிருந்துச்சுன்னு நினைக்கிறேங்க.
ம்.
அப்புறம் இங்கே வரேங்க சொன்னங்காட்டி தான் நம்மளுக்கு ஒரு சக்தி வந்துச்சுங்க. மனசுக்கு ஒரு பயமெல்லாம் போச்சுங்க.
என்னையா சொல்கிற, இந்த நவீன காலத்துலலாம் செயல்பாடுகள் நடக்குமா ஐயா? நீ சொல்கிறதெல்லாம் உண்மைங்களா?
சரி சரி. ம்.
பேசுங்க, உங்களே தான் கேட்குறாங்க. இவ்வளோ டெக்னாலஜியில் இருக்கிற காலத்தில் எல்லாம் மூட நம்பிக்கைன்னு சொல்கிறாங்க, உண்மையா?
கண்டிப்பாக. இல்லைங்க.
மூட நம்பிக்கை கிடையாதா?
இல்லைங்க.
என்னய்யா அப்படி சொல்கிறீங்க? நீங்களே மூட நம்பிக்கை தானே இப்போ சொல்லுவீங்க. எந்த இடத்துக்கும் போக மாட்டீங்க.
அப்படியெல்லாம் இல்லைங்க. இல்லை இல்லை, வர வச்சுட்டாங்க இல்லைங்க.
ஐயா இங்கே வராதுக்கு முன்னே நான் கேட்குறேன், பேசியிருக்கீல்ல?
சரி சரி. ஆமாங்க.
ஆ, வலி வந்த பின்னாடி தான் அந்த வலி என்னன்னு தெரியுது.
ஆமாங்க. இல்லை, ஆமாங்க.
நக்கல் நான் ஏன்டா அதிகமாக அடிச்சு இல்லை?
ஆமாங்க.
ம். உப்பு தின்னாமல் தண்ணி குடிச்சு தானே பார்க்கணும்.
கண்டிப்பாங்க.
ம். என்னால் அமைதியாக இருந்துக்குவியா?
இங்கே கண்டிப்பாக இருந்துக்குவாங்க.
இல்லை என்ன மூட நம்பிக்கை அது இது நக்கல் அடிப்பியா?
அப்படியெல்லாம் பண்ண மாட்டேங்க.
ம். அடிச்சியா இல்லையா?
ஆமாங்க.
யார் அடிச்ச?
தெரியலைங்களே.
யோசனை பண்ணிப்பார்.
தெரியலைங்க.
சிங்கத்திட்டு 20 ரூபாய்க்கு மேலே எவ்வளோ வைக்கிறேன்?
100 ரூவா விற்கிறேன்.
ஓ, யூடியூப்பில் வந்துச்சுன்னா கையை காலை வச்சுட்டு கம்முன்னு இருக்கணும். கம்முன்னு தேவையில்லாம போடக்கூடாது. போ.
சரி.
இலை தள்ளி போடுமா?
நீ ஓடு.
இலை தள்ளி போங்க. தமிழ் மிஸ் இல்லைங்க. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
மருதம்மா.
ஊருங்க?
சூலூர்.
என்ன?